ஓம் நம சிவாய. ஓம் சிவகுருநாதர் திருவடி பாதம் பணிந்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் நல் உள்ளத்திற்கு உங்கள் Astro Trichy Veeraவின் பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி வைங்க. நான் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்று கூறுகிறேன். தலைப்புக்குள்ளே போவோம். ராகுகால பூஜையில் எந்த தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் நமக்கு நற்பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாகவே ராகு காலத்தில் துர்க்கையம்மன் வழிபாடு சிறப்பினை தரும். எல்லோரும் நாம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஜாதகத்தின் வழியாக உங்கள் ஜாதகத்தில் உள்ள ராகு எந்த கிரக சேர்க்கையோடு இருக்கிறதோ அதற்கு ஏற்ற தெய்வத்தை ராகு கால நேரத்தில் வழிபடுவதன் மூலம் மேலும் நம் சிறப் நாம் சிறப்பினை அடைய முடியும். நமக்கு இறைவன் அனுகிரகம் கிடைக்கப் பெறலாம் என்பதை பற்றி அறிவோம். சூரியன் மற்றும் ராகு ஜாதகத்தில் சேர்க்கை பெற்று இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சர்வேஸ்வரரை வழிபடுவதன் மூலம் நாம் தெய்வ அனுகிரகத்தை பெற முடியும். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் மற்றும் ராகு சேர்க்கை பெற்றிருந்தால் திங்கட்கிழமை ராகு கால நேரத்தில் அம்பாள் வழிபாடு சிறப்பினை தரும். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் மற்றும் ராகு சேர்க்கை பெற்று இருந்தால் செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கையம்மன் வழிபாடு சிறப்பினை தரும். உங்கள் ஜாதகத்தில் புதன் மற்றும் ராகு சேர்க்கை பெற்று இருந்தால் புதன்கிழமை அன்று ராகு கால நேரத்தில் வராகமூர்த்தியை பூஜிப்பது சிறப்பினை தரும். குரு மற்றும் ராகு உங்கள் ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் வியாழக்கிழமை அன்று ராகு கால நேரத்தில் ருத்ரனை ருத்ரனை பூஜிப்பது சிறப்பினை தரும். சுக்கிரன் மற்றும் ராகு உங்கள் ஜாதகத்தில் சேர்க்கை பெற்று இருந்தால் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் காமாட்சி அம்மன் வழிபாடு சிறப்பினை தரும். உங்கள் ஜாதகத்தில் சனி மற்றும் ராகு சேர்க்கை பெற்றிருந்தால் சனிக்கிழமை அன்று ராகு கால நேரத்தில் பைரவரை பூஜிக்க வாழ்க்கை சிறக்கும் என்று கூறி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அன்பே சிவம், அன்போடு இருப்போம். அறநெறி தவறாது அனைத்து இடத்திலும் அனைத்தின் இடத்திலும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அருள்.